வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, உன்னிடம் நகையோ பணமோ எதுவும் கிடையாதா? மற்றவர்கள் போட்டு கொண்டிருக்கும் பொழுது ஆசைகள் வந்ததே தவிர அவர்களை பார்த்து பொறாமையோ, அவர்களிடம் இவ்வளவு இருக்கிறதே என்னிடம் எதுவுமே இல்லை என்ற ஏக்கமும் உன் மனதில் வந்தது கிடையாது. ஆனால் நம்மிடம் இல்லையே என்ற ஒரு சிறு எண்ணம் உன் மனதில் இருந்தது. அதற்கான முயற்சியை நாம் எடுக்க வேண்டும். நாம் உழைத்து அவை அனைத்தையும் நாம் வாங்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணம் இருந்தது. தங்கமே, நீ முயற்சி செய்து உன் வாழ்க்கையில் பல நகைகளையும் பணங்களையும் சம்பாதித்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். இதில் ஒரு தவறும் கிடையாது. உன்னுடைய உழைப்பில் நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். இதில் யாரும் எந்த ஒரு தவறையும் சொல்ல முடியாது. என்னுடைய அழகான தங்கத்திற்கு நான் நகையையும் பணத்தையும் போட்டு பார்த்து அலங்கரித்து நான் அதை பார்த்து ரசிக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ இனி நகைகளை அணிந்து உன்னுடைய வருமானத்தில் வாங்கி அதை மகிழ்ச்சியாக அணிந்து நீயும் உன் குடும்பமும் மேலும் மேலும் வளர்ந்து நிம்மதியாக இருப்பீர்கள். இனி நீ யாரையும் பார்க்க வேண்டாம், எல்லோரும் உன்னை பார்ப்பார்கள். உன்னுடைய வாழ்க்கையோ வளரும், உன்னுடைய சந்தோஷமும் மேலும் மேலும் பெருகும். நீ எதை நினைத்து ஓடிக்கொண்டிருக்கிறாயோ உன்னுடைய செயலில் அந்த செயல் வெற்றி பெற்று உன் வாழ்க்கையில் நீ செல்வங்களுடனும் வளங்களுடனும் நிம்மதியாக சந்தோஷமாக எல்லாம் நிறைந்து உன் வாழ்க்கையில் நீ கொடிகட்டி பறந்து வாழப்போகிறாய். இதுவரை உன்னை கஷ்டப்படுத்தி தானே என்னை பார்த்தாய். இனி பார், உன்னை சந்தோஷப்படுத்தி நான் பார்க்க போகிறேன். என்னுடைய குழந்தையானவள் சிரித்த முகத்துடன் எப்பொழுதுமே இன்பமாக இருப்பாள். தைரியமாக இரு. இந்த வாராகி உன்னை கைவிட மாட்டேன். எப்பொழுதும் உன் கூட தான் இருப்பேன். ஜெய் வாராகி.